ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடானது மதுரையில் நடைபெறுகிறது. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் நடைபெற்ற சூழ்நிலையில் மதுரையில் இரண்டாவது மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடு பதினாறாம் தேதி, அதாவது கடந்த மாதம் பதினாறாம் தேதி கால்கோள் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இதற்கான பூஜைகளும் நடந்து தொடர்ந்து மதுரை எஸ்பி அலுவலகத்தில் தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இதற்கான அனுமதி கடிதத்தினை கொடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அதாவது ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி தவெகவின் மதுரை மாநாடு நடைபெறும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி நடைபெறும் என்பதால் இதில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது என மதுரை எஸ்பி அரவிந்த் அறிவித்திருந்தார். இதன் காரணமாக இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி தவெகவின் மாநில மாநாடு மதுரையில் நடைபெறும். அதாவது மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய பாரபத்தி பகுதியில் இந்த மாநாடானது ஐநூறு ஏக்கர் தேர்வு செய்யப்பட்டு இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இதற்காக ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் பார்க்கிங் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல ஒரு ஆயிரம் குழாய்கள் பதிக்கப்பட்டு அதில் நேரடியாக தண்ணீர் பிடித்து குடிக்கும் அளவிற்கான ஏற்பாடுகளை இந்த தவெக மாநாட்டில் ஏற்பாடு செய்துள்ளனர். அதே போல கழிப்பறை வசதிகளை ஏற்பாடு செய்துள்ளனர். அதாவது மேடையின் இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் பகுதியில் கழிப்பறை வசதிகளை பயன்படுத்தி கொள்ளும் வகையில் இந்த மாநாடானது அமைப்பு உள்ளது. இந்த சூழ்நிலையில் மாநாடு நெருங்கி வரும், அதாவது ஏழு கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு குறைவாக உள்ள சூழ்நிலையில் தற்போது கொடிகள் முழுவதும், மாநாட்டு திடல் முழுவதும் கொடிகள் ஊண்டப்பட்டு கொடிகள் காற்றில் பயங்கரமாக பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. இதை ஆர்வமாக தவெக நிர்வாகிகள் பல மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். அதாவது மேடை அமைப்பை பொறுத்தவரையில் தவெகவின் ஒரு வெற்றி கொடியாக பார்க்கப்படும் வாகை மலர் வாகை மலர் அதனை சுற்றி நான்கு யானைகள் இருக்கும் வடிவில் தோரணங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த மேடைக்கு எதிரே எதிர்புறமாக ஒரு இருநூறு மீட்டர் ரேம்ப் வாக் நட நடக்கும் வழியாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடந்து சென்று மீண்டும் மேடைக்கு திரும்பும் வகையில் இந்த ரேம்ப் வாக் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு புறங்களும் விஜய் தொண்டர்களை பார்த்து கையசைத்து உற்சாகத்துடன் மீண்டும் இந்த மேடைக்கு வருவார் என சொல்லப்படுகிறது. இதற்கான பலத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த ரேம்பாக் பணி மட்டும் பல நாட்களாக நடைபெற்று வருகிறது. இரும்பு தடுப்பு வேலிகள் சுற்றிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக தண்ணீர் தாகம் வந்து ஏற்படும் தொண்டர்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் இருபத்தி நான்கு லாரிகள் வந்து செயல்பாட்டில் தொடர்ந்து தண்ணீரை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். இதனால் காலை முதல் மாலை வரையிலும் தண்ணீருக்கு பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு இரண்டு பம்பிங் ஸ்டேஷன் உதவியுடன் தண்ணீரை குழாய்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் நில அதாவது நிலத்தின் வழியாக பைப்பு பதிக்கப்பட்டு இந்த தண்ணீரானது கொண்டு செல்லப்பட உள்ளது. இதை தொடர்ந்து மேடை வந்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள சூழ்நிலையில் ஒலி ஒளி அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது. இதற்காக தொண்டர்கள் தொடர்ந்து இந்த மாநாடு நடைபெறும் இடத்தை பார்வையிட்டு ஆர்வமுடன் பார்வையிட்டு செல்கின்றனர். இந்த மாநாடு இன்னும் சட் ஏழு நாட்களுக்கு உட்பட்டு நடக்க உள்ளது. இந்த தமிழகத்தில் மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென் தமிழகத்தில் தவெக தலைவர் விஜய் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய இந்த மாநாடு மிக முக்கியமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மதுரையிலிருந்து ஏபிபி நாடு செய்திகளுக்காக அருண் சின்னதுரை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.